PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
அண்ணாமலை அவர்கள் 3 மாதம் தனது மேற்படிப்பை முடித்து விட்டு வந்ததுலேருந்தே பரபரப்பா இருக்கு. விஜயை பத்தி சொன்னாரு, அந்த அம்பேத்கர் அவர்கள் புக்கு எழுதினவரை பத்தி சொன்னாரு, அப்புறம் ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா போயிட்டு இருக்கப்ப நேற்று ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்பியிருக்கார். DMK files part 3 அதுவும் அடுத்த வருடம் வர இருக்கிறது சொல்லிட்டு கிட்டத்தட்ட தேதியை குறிச்சு சொல்லிட்டாரு. அதுல ஒரு படி மேல போய் இதுல கூட்டணி கட்சிகள் அவங்களோட இதுவும் இதுல வரப்போகுது, அதுக்கான பணிகள் வந்து சீரும் சிறப்புமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. என்ன வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பயங்கரமான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி அவர் வந்து DMK file 1 file 2 போட்டாரோ அதே மாதிரி 3 போட தான் போறாரு. ஏப்ரல் மாதம் 2024 DMK 1 file release பண்ணாரு. அதுல வந்து 1,34,000 கோடி ரூபா சொத்து ஒரு 8 பேர் மட்டுமே, இன்க்ளூடிங் மு.க. ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, தயாநிதி, செந்தில் பாலாஜி, பொன்முடி, இந்த மாதிரி 8 பேருடைய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருந்தாரு. அது வந்து இவ்வளவு சொத்து எப்படி சேர்த்திருக்க முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வியை வச்சிருக்கோமே தவிர அதுல ஊழல் எந்த மாதிரி ஊழல் பண்ணினாங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பத்தி அவ்வளவா அதுல இருக்கல. அதுக்கப்புறமா 2024 ஆகஸ்ட் மாசத்துல DMK file part 2 அப்படின்ட்டு ஒன்று போட்டிருந்தாரு. அதுல அவர் வந்து மோஸ்ட்லி மெயின்லி மூணே மூணு மேட்ரஸ் தான் கையில் எடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட 5600 கோடி ரூபாய் ஊழல் இந்த அரசு வந்த பிறகு பண்ணினது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுல முக்கியமா நீங்க 3000 கோடி ரூபாய் ஊழல் வந்து ETL infra services அப்படின்ட்டு ஒரு கம்பெனியினுடையது. அதுக்கப்புறம் 2000 கோடி ரூபாய் இந்த டிரான்ஸ்போர்ட்ல அந்த ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுவாங்க இல்லையா, அதுல கூட ஊழல். அதாவது ஒரு விபத்து நேரக்கூடாது அப்படிங்கிறதுனால ராத்திரியும் சரி டே டைம்லையும் சரி அங்க முன்னால கார் போயிட்டு இருக்கு, ஒரு வாகனம் போயிட்டு இருக்குன்னு சொன்னா அதுல ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஒட்டுறது ஒரு சர்வ சாதாரணமான விஷயம். அதுல கூட 2000 ரூபாய்க்கு இவங்க வந்து ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னுட்டு. மூணாவது ஒரு 600 கோடி ரூபாய் தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீசஸ் கார்பரேஷனுடைய அந்த உபகரணங்கள் வாங்குற இதுல ஒரு ஊழல். இந்த 3 ஊழலையும் வெளிப்படுத்தியிருந்தாரு. அப்புறமா கொஞ்சம் சைலண்டா ஆயிடுச்சு அது மேட்ரு. ஆனா இந்த 3லயுமே எந்த விதமான ப்ரோக்ரஸ் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஜனவரி 14ஆம் தேதி 2024, இது நான் சொல்றது 23, இது ஆமா சாரி 23, இது நான் சொல்றது 24 ஜனவரி 14ஆம் தேதி அந்த துக்ளக் ஆண்டு விழாவில் அவர் பேசும்போது சொன்னாரு, இந்த மாதிரி நாங்க வந்து மூன்றாவது இதையும் நாங்க கொடுப்போம், அதாவது DMK file 3 அப்படிங்கிறத நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இண்டிகேஷன் கொடுத்திருந்தாரு.
அண்ணா எனக்கு இதாயிடுச்சுன்னா அண்ணா
அதுல வந்து ஊழல், டிஎம்கே என்ன மாதிரியான ஒரு கட்சி, ஊழல் கட்சி, அவங்களுடைய அஸ்திவாரமே ஊழல் தான் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து அதை ப்ரூவ் பண்ண போறோம் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ஜாஃபர் சேட்டுக்கும் டிஆர் பாலுவுக்கும் நடந்த அந்த உரையாடல், அதாவது அந்த 2G ஸ்கேம்ல, அந்த 2G ஸ்கேம்ல அந்த சிபிஐ ரெய்டு வர்றது, அந்த மேட்டரை வந்து நம்ம எப்படி அமுக்கணும், அதாவது மக்களுக்கு பரவலாக சென்றடையாமல் அதை தடுக்கிறது எப்படி அப்படின்னுட்டு அந்த சமயம் மீனவர்கள் போராட்டத்தை பத்தி அதிகமா பேச வச்சு, அதாவது ஊடகங்கள்ல பேச வச்சு 2G ஸ்கேம்னுடைய அந்த சிபிஐனுடைய அதிரடி நடவடிக்கையை குறைச்சு காமிக்கணுங்கிற மாதிரி அவங்க சொன்னது. அதாவது எப்படி இவங்க வந்து மீடியா மேனேஜ் பண்றாங்க, எப்படி சிபிஐயே மேனேஜ் பண்றாங்க காங்கிரசினுடைய ஒத்துழைப்போட அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அது முடிஞ்ச கையோட இவர்கிட்ட போறாரு, எங்க ஆளுநர்கிட்ட போயிட்டு ஒரு ட்ரங்க் பாக்ஸ் ஃபுல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுல வந்து ஒரு ஒயிட் பேப்பர் கூட இருக்கும். அந்த ஒயிட் பேப்பர்ல வந்து டாஸ்மாக வந்து ஏன் மூடணும், டாஸ்மாகினுடைய வருமானத்தின் மேல ஏன் மாநில அரசு டிபெண்ட் ஆயிருக்க கூடாது, அதற்கு என்னென்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ்ங்கிறதெல்லாம் பத்தி கூட ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இவர் திரும்பி வந்த பிறகு நேத்திக்கு அவர் சொன்னதுல இந்த மூன்றாவது பார்ட் DMK files part 3 என்பது கண்டிப்பா ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒன்று அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை தவிரவும் பினாமி டிரான்சாக்ஷன்ஸ் பத்தி ஒரு வெப்சைட் போட்டிருக்கோம். அந்த வெப்சைட்ல யார் யார் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய ரோடுல ஒரு கார்பரேட்டர் இருக்காரு, ஒரு டிஎம்கே காரர் இருக்காருன்னா அவரு யாருடைய பேர்ல சொத்து வாங்கியிருக்காரு, பினாமி பெயர்களுடைய ஏதாவது சொத்து வச்சிருக்கிறாராங்கிறதெல்லாம் அந்த இணையதளத்துல பதிவேற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி வேற அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது எவ்வளவு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கு, எவ்வளவு பேர் அதுல வந்து பதிவேற்று இருக்காங்க, அதை ஏற்றின பதிவுகள் எல்லாமே உண்மைதானா, அதை வந்து கரெக்டா ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ப்ராபப்ளி அதையும் அவங்க பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. பார்ட் 3 இப்போவே நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொன்னா அது வந்து வேல்யூ இருக்காது அப்படிங்கிறதுனால அவர் என்ன சொல்றாரு,
தேர்தலுக்காக பண்றாரோ?
தேர்தல் கண்டிப்பா தேர்தல், ஆமா, தேர்தல் நெருங்கும் போது நாங்க அதை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்றாரு.
தேர்தல் நெருங்கிறதுக்காக.
அதனால நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம டிசம்பர்ல பேசிக்கிட்டு இருக்கோம், 2025 டிசம்பர், நவம்பர் டிசம்பர்ல அது வெளியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
பட் நீங்க சொல்ற மாதிரி DMK files part 1 part 2 வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கினது? ஏன்னா மீண்டும் அவர்களே தான் இங்க வந்து அதுவும் பெருவாரியான 39க்கு 39 சொல்லிட்டு டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அந்த ஊழல் அப்படிங்கிறது இங்க தமிழகத்தை பெருசா மக்களிலேயே எடுபடாம இருக்கிறதுங்கிறத மாதிரி தானே இருக்கு.
கண்டிப்பா அது நீங்க சொல்றது ரொம்ப வேதனைக்குரிய சமாச்சாரம் தான். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஊழல் செய்யறது, ஒரு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருது, ஊழல் செய்யறது, அமைச்சர்கள் சம்பாதிக்கிறாங்க, கார்பரேட்டர்கள் சம்பாதிக்கிறாங்க, மந்திரிகள் எம்எல்ஏக்கள் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற அது ஒரு புதிய விஷயமாவே தெரியல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, ரொம்ப வருஷமாவே இது தமிழ்நாட்டுல நடந்துட்டு வர ஒண்ணுதான், ஆல் இண்டியா லெவலில் நடந்துட்டு வர ஒண்ணுதான். காங்கிரஸும் டிஎம்கேயும் மற்ற மாநில கட்சிகள், ஃபார் எக்ஸாம்பிள் கல்யாண் சிங் யாதவ் மாதிரி, சார் கல்யாண் சிங், முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி, நீங்க எங்க போனீங்கன்னு சொன்னாலும் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் பரவலா நடக்கிறது உண்டு. 40% சர்க்கார் அப்படின்னுட்டு கர்நாடகாவில எஸ்ஆர் பொம்மை, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில முதல்வராக இருந்த பொம்மையை பத்தி சொன்னாங்க. யாரோ ஒரு கான்ட்ராக்டர் சங்கத்துல எவனோ ஒருத்தன் சூசைட் பண்ணிக்கிட்டான், எனக்கு பணம் வரல அப்படின்னுட்டு அவன் சொன்னதை வச்சுக்கிட்டு இவங்க ரொம்ப பெரிய இது பண்ணி விளம்பரம்லாம் பண்ணி அவ பிரச்சாரங்கள் பண்ணி, அதாவது தவறான பிரச்சாரங்கள் பண்ணி ஆட்சியை பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்ச 6 மாதத்துல 40% சர்க்கார் வந்து எஸ்ஆர் பொம்மையோடைய அரசாங்கம் இல்லை, சித்தராமையாவுடைய அரசாங்கம் தான் அப்படிங்கிறது புருவாயிட்டு இருந்தது. நான் ஒன்றும் பண்ண முடியல, ஆட்சி மாறி போச்சு, இப்போ ஆட்சி அவங்க கையில இருக்கு. அதனால எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரிதான் போயின்னு இருக்கு. 1962க்கு நான் போறேன். 1962ல லால் பகதூர் சாஸ்திரி நேருவினுடைய அமைச்சரவையில உள்துறை அமைச்சரா இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, கே சந்தானம் அப்படின்ட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு டொமைன் எக்ஸ்பர்ட், அதாவது சட்ட நிபுணரை நியமிக்கிறாரு. ஒரு இதுக்கு, அதாவது ஒரு குழு போடுறாரு. அதுக்கு பேரே சந்தானம் குழுன்னு தான் பேரு. அந்த சந்தானம் குழு தான் உங்களுக்கு நம்ம மக்கள் எப்படி விழிப்புணர்வு இருக்க வேண்டும், அந்த விழிப்புணர்வை எப்படி நம்ம ஏற்படுத்த வேண்டும், அரசுகள் தவறு செய்யலாம், அரசுகள் தவறு செய்யும் போது அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு ஒரு விஜிலன்ஸ் கமிஷன் அப்படின்ட்டு ஒரு பரிந்துரைச்சாங்க. அந்த பரிந்துரை 1963ல வந்தது. 1964ல சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒன்று வந்தது. அது வந்த கையோட டிவிஎஸ்சி வந்தது. டிவிஎஸ்சினா department of vigilance and anti corruption. அதுக்கு அந்த ஆன்டி கரப்ஷன் ஆக்ட் சப்சிக்வெண்ட்லி 1988ல தான் அந்த ஆன்டி கரப்ஷன் ஆக்ட் அப்படின்ட்டு அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனையும் ஒன்று சேர்த்து எல்லா மினிஸ்ட்ரிஸ்லையும் எல்லா அரசுகள்லையும் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கீழே இது ஒர்க் பண்ணுங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு உத்தேசம் தெரியுமா?
அமைச்சர்கள் மேல கை வைக்க முடியாது, எம்எல்ஏக்கள் மேல கை வைக்க முடியாது, சிவில் சர்வன்ட்ஸ்க்கு மேல மட்டும்தான் அவங்களால கை வைக்க முடியும். பப்ளிக் வந்து யாராவது ஒரு புகார் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அந்த புகாரின் அடிப்படையில ஆதாரங்கள் திரட்டி அரசுக்கு சமர்ப்பிக்க முடியும், அவ்வளவுதான் பண்ண முடியும். அதுக்கப்புறமா அவங்க மேல கேஸ் போடுறது, வழக்கு பதிவு பண்றது, அந்த வழக்கை நடத்துறது, இது எல்லாமே வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வரும். அதனால டிவிஏசி அப்படிங்கிறது அரசனுடைய ஒரு அங்கமாக, அரசனுடைய ஒரு அமைப்பாக, அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால அவங்களுக்கு ஓரளவுக்கு தான் இதை பண்ண முடியும் அப்படிங்கிறது இது உண்மை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 2011 காலத்துல, 2011-16 காலத்துல தான் அந்த போக்குவரத்து துறையில ஆள் சேர்க்கையில செந்தில் பாலாஜி ஒரு மோசடி பண்ணினார்ங்கிறத அவரே ஒத்துக்கிட்டாரு. பணத்தை தான் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மோசடி பண்ணினோம்னு அர்த்தம். அந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து தீர்ப்பு முடியல. அப்புறமா இடி உள்ள வந்து இடி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அந்த ப்ரெடிகேட்டிவ் அஃபென்ஸுங்கிறது அதுதான். அதாவது அந்த போக்குவரத்துல அவர் பண்ணதுதான்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே அவரும் ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து திருப்பி கொடுத்துறேங்கிறதுனால அவரே வந்து தான் தவற ஒத்துக்கிட்டாலும் இவங்க தான் யாரு திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்பதான் வழக்கும் போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு அதே முதல்வர் அவர்கள் வந்து தியாகிங்கிறார்.
ஆமா,
இது ஆனா மக்களும் இதை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி தானே இருக்கு.
ஆகின்னு சொல்லிட்டாரு.
இதனால எந்த ஒரு மனமாற்றம் ஆகலையே.
ஆமா,
பிஜேபி மேல வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி, அதை ஒரு பெருசாவே எடுத்துட்டு போய் ஒரு கொள்கையாவே எடுத்துட்டு போய் அங்க வெற்றி பெறுது. ஆனா தமிழகத்துல இதை எடுபடுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கே.
கண்டிப்பா எடுபடுங்க, வெயிட் பண்ணுங்க. அதாவது விரக்திங்கிறது எல்லாருக்குமே இருக்கு, உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கு. நான் என்ன சொல்ல வந்தேன், அந்த கேஸ் இன்னும் போயின்னு இருக்கு. அந்த ப்ரெடிகேட்டிவ் அஃபென்ஸுக்கு என்ன மேட்டர் அப்படிங்கிறது, ஏன்னா 2000 3000 சாட்சிகளை நீங்க உள்ள சேர்த்துட்டீங்க, அவ்வளவு பேரையும் எக்ஸாமின் பண்ணி அவங்கள்ட்ட ரிப்போர்ட் போட்டு அதுக்கு மேல வழக்கு நடத்தணுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு அவங்கள ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. பொன்முடி வழக்கு எவ்வளவு வருஷம் பழசு. அதே மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி உள்ள போன உடனேயே நம்ம இவங்கெல்லாம் மக்கள் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, வரிசையா அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ள போவாரு, ஏவா வேலு உள்ள போவாரு, கே நேரு உள்ள போவாரு, இன்னும் நிறைய பேர் உள்ள போவாங்க, KKSS Ramachandran உள்ள போவாரு, வளர்மதி ஏடிஎம்கேல இருந்தவங்க அவங்க உள்ள போவாங்க, வேலுமணி உள்ள போவாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நத்திங் ஹேப்பன்டு. அதுதான் வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, டிவிஏசில யார் சொன்னா வழக்கு போடுவாங்க? உள்துறை அமைச்சர் சொன்னாதான் வழக்கு போடுவாங்க. உள்துறை அமைச்சர் யாரு? மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலினே ஆர்டர் கொடுப்பாரா? என்னுடைய அமைச்சர்களுக்கு மேல நீங்க வழக்கு போடுங்க அப்படின்னுட்டு. ஓகே, அமைச்சர்கள் மேல வழக்கு போட முடியாது. அமைச்சர்கள் மேல வழக்கு போடணும்னு சொன்னா அதுக்கு வந்து கவர்னருடைய பர்மிஷன் வேணும். கவர்னர்கிட்ட அந்த பர்மிஷனுக்காக அவங்க பேப்பர்ஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும், முழுமையான பேப்பர்ஸா அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதுல இருந்தே உங்களுக்கு தெரியுது, அதாவது குற்றம் புரிபவர்களை மிக ஜாகிரதையாக கவனமாக பாதுகாக்கும் நோக்கத்தில் தான் இந்த அரசு செயல்படுகிறது அப்படின்னுட்டு. அப்படி இருக்கும்போது நீங்க எங்க போனா என்ன பண்ண முடியும்? ஓகே, அண்ணாமலை என்ன பண்ணார், இதை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை உடனே இதுல வந்து உள்ள வரணும் அப்படின்னாரு. எந்த விஷயத்துல நான் சொல்றேன், அந்த பிஜிஆர் எனர்ஜி அப்படின்ட்டு ஒரு ஸ்கேம் வந்தது இல்லையா? அதாவது எண்ணூர் தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கு எக்ஸ்பான்ஷன்ல 4443 கோடி ரூபாய் டெண்டர். அதை வந்து ஒரு டிஸ்கிரெடிட்டட், அதாவது பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்ட அந்த பிஜிஆர் எனர்ஜி அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. இப்போ நம்ம ஊர்ல தான் நம்ம தெரு முனையில செருப்பு தைக்கிறவர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னா அவருக்கு நீங்க 10 கோடி ரூபாய் கொடுத்து நீங்க ஷூ ஃபேக்டரி ஆரம்பிங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்காது, திறமை இருக்காது, கெப்பாசிட்டி இருக்காது, மேனேஜிங் கெப்பாசிட்டி இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிறுவனம் தான் அது. அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன கான்ட்ராக்ட் கொடுக்கலாம் பரவாயில்ல, ஆனா 4443 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் நீங்க எப்படி கொடுத்தீங்க? ஏடிஎம்கே பீரியட்ல கேன்சல் ஆன அதே கான்ட்ராக்டை திருப்பியும் இவங்க வந்த உடனே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப பெரிய விவகாரமா எடுத்துட்டு போனாரு. அந்த கேஸ் கூட அப்படியே தான் இருக்கு. அதாவது ஹைகோர்ட்ல நீங்க சுப்ரீம் கோர்ட்ல நீங்க போனீங்கன்னு சொன்னா நம்ம வாய்தா சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதாவது தேதிக்கு மேல தேதி வாங்குறது, வாய்தாவுக்கு மேல வாய்தா வாங்கி அதை தள்ளி போடுறது, இது எல்லாமே நான் இந்த ஒரிஜினல் பர்பஸ் என்ன, உடனே இந்த குற்றம் செய்தவர்கள் சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட வேண்டும், குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும், குற்றத்திற்கு ஏற்றவாறு தண்டனை வழங்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். அது நடக்க மாட்டேங்கிறது. நியாயம் வழங்கப்பட வேண்டும், குற்றம் இழைத்தவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அதனால்தான் குற்றம் இழைத்தவர்களுக்கு நியாயம் கிடைக்கலங்கிறதுனால தான் அந்த போக்குவரத்து துறையில செந்தில் பாலாஜியால் ஏமாற்றப்பட்டவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நியாயம் கேட்டு நம்ம போனாலும் கூட நீதிமன்றத்துல ஒரு 20 வருஷம் 30 வருஷம் நடக்கும்போது யாரு என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க.
அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரியே ஏடிஎம்கே டிஎம்கே இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா வந்து அரசியல் ரீதியா தான் தன்னோட அந்த பழிவாங்கும் வழக்க போடுவாங்க. டிபிஎஸ்சி வச்சோ லஞ்ச ஒழிப்புத்துறை வச்சோ ஏதாவது பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எதிர்கட்சியா இருக்கிறப்ப எஸ்பி வேலுமணி அவர்களை வந்து நான் கைது பண்ணுவேன் ஆளுங்கட்சி வந்தோடனே, ஆனா இது நடக்கல. இவங்க இருக்கிறப்ப இவங்களை கைது பண்ணுவேன்பாங்க, ஆனா நடக்கல. பட் வழக்கு மட்டும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறத தவிர, பட் அண்ணாமலை அவர்கள் வந்து இதுல ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி ரிலீஸ் பண்ணதே வந்து முதல்வர் தலைமை குடும்பத்திலேருந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து ஆதாரத்தோட வெளியிடறதுனால மக்கள்கிட்ட ஒரு சிந்திக்கும் படிமையா இல்ல பேசும் பொருளா இதை மாத்திருக்கா இந்த டிஎம்கே ஃபைல்ஸ்ங்கிறது?
கண்டிப்பாங்க. இதுதான் அண்ணாமலை பண்ணின மிகப்பெரிய தொண்டு, அதாவது மக்களுக்கு மரத்து போயிருந்தது. ஊழல் அப்படிங்கிறது மக்களுக்கு மரத்து போயிருந்தது. நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், 1964ல சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் வந்ததுன்னு சொன்னேன். அப்போவே தமிழ்நாடுல சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் வந்தாச்சு. தமிழ்நாடு மெட்ராஸ் மாகாணத்துல அப்போவே வந்தாச்சு. அப்போதும் கூட 1971ல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்தது. திமுகவினுடைய ஆட்சி வந்த பிறகு 1967ல ஆட்சி வந்த பிறகு 1971ல சென்னை மாநகராட்சியில ஒரு மிகப்பெரிய ஊழல், மஸ்டர் ரோல் ஸ்கேண்டல் அப்படிம்பாங்க. மஸ்டர் ரோல் ஸ்கேண்டல்னா ஒண்ணும் இல்லை, எவ்வளவு, அதாவது இவ்வளவு பேருக்கு வேலையை போட்டு கொடுத்தோம். இப்போ Mahatma Gandhi rural employment program நடக்கலையா? அதாவது 1000 பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி காமிச்சிட வேண்டியது, அங்க வந்தவங்க கரெக்டா 100 பேர் தான் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு பொய்க்கணக்கு எழுதி 75 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்தது சென்னை மாநகராட்சியில, இதே ரிப்பன் பில்டிங்ல, இதே வெள்ளை மாளிகையில, வெள்ளை கட்டிடத்துல நடந்தது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய செய்தி. நீங்கள்லாம் அப்பதான் இருந்தீங்களாங்கிறது எனக்கு தெரியாது, நான் இருந்தேன். நான் வந்து SLC படிக்கும்போது ரொம்ப பெரிய பெரிய நியூஸா வந்துட்டு இருந்தது. ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கும் அதை படிக்கும்போது, என்னடா இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணிட்டாங்களே. அந்த காலத்துல 75 லட்சம்னா ரொம்ப பெரிய ஊழல். 64ல சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் வந்த பிறகும் கூட இது நடக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா ஊழல்கள் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிறகு இந்த ஊழல்களை என்ன ப்ராப்ளம் கேட்டா, யாரையுமே நீங்க எந்த ஊழலையுமே நீங்க கரெக்டா நிரூபிக்க முடியாது, இதுல போயிட்டு நிரூபிக்க முடியாது. அதுக்கு வந்து கருணாநிதி செய்த ஒரு சில உதாரணங்கள் நம்ம வலைதளங்கள்ல ஏற்கனவே வந்தது இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த இதுல சர்க்கரை இவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா அந்த சர்க்கரை எங்க போச்சுன்னு சொன்னா எறும்பு சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த சாக்கு மூட்டை இருந்திருக்குமே, அந்த சாக்கை எலி கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அறநிலையத்துறையினுடைய இதுல ஒரு இவ்வளவு கோடி ரூபா கம்மியாயிட்டு இருக்கு, மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னு உடனே அவர் என்ன சொன்னாரு, எழுதிக்கிங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற 44,000 கோவில்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் வாங்கப்பட்டது ஒரு வருஷத்துக்கு, போன வருஷம் திரி வாங்கப்பட்டது, கற்பூரம் வாங்கப்பட்டது, அகர்பத்தி வாங்கப்பட்டது, இதெல்லாம் எழுதிக்கிங்க அப்படின்ட்டாரு. அப்போ என்ன ஆகும், ஒரு வருஷம் இந்த இவ்வளவு செலவு ஒரு வருஷம் பண்ணியாச்சு, அதுக்கெல்லாம் நீங்க எங்க ஆதாரம் தேட முடியும், இல்ல ப்ரூஃப் தேட முடியும்? அதனால மோஸ்ட் ஆஃப் the cases என்ன ஆகுறதுன்னு கேட்டா நிரூபிக்கப்படாமே போயிடும். அதனால தான் ஏடிஎம்கேல எல்லா அமைச்சர்களும் சொல்றாங்க, இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர், இன்னைக்கு வரைக்கும் திமுக காரங்க ஊழல் செய்ததா எதுவுமே நிரூபிக்கப்படலை அப்படின்ட்டு. ஆனா வந்து செந்தில் பாலாஜி மட்டும் இவரு எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது கரூர்ல போயிட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி விட்டு அவங்க மேல குற்றப்பத்திரிகை எல்லாம் கொடுத்துட்டு கவர்னர் அந்த கால அப்ப இருந்த பன்வாரிலால் புரோஹித்தை போய் பார்த்து பெரிய பெரிய இதெல்லாம் கொடுத்துட்டு புகாரெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அதே குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டு சிறை சென்று வெளியில வரும்போது நீங்க சொன்ன மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய தியாகிங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. அப்படிங்கும் போது மக்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்க. Now Annamalai என்ன பண்றார் அப்படின்னா, மக்களுக்கு, அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் செய்யாததை, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனுடைய வேலையை மக்களுடைய விழிப்புணர்ச்சியை தூண்டுவது. அவங்க வந்து விஜிலன்ஸ் வீக் அப்படின்ட்டு வருஷத்துக்கு 2 ட்ரிப்பு ஒரு வாரம் ஒரு வாரம் கண்டக்ட் பண்ணுவாங்க. மக்களை விழிப்புணர்வு இருக்க சொல்லுவாங்க. என்ன சார் பண்ண முடியும்? பொங்கல் பரிசுலயே கூட நீங்க வந்து பொங்கல் வெல்லம் எப்படி வந்தது, எந்த மாதிரி மிளகு கையில கிடைச்சது, எந்த மாதிரி சேலை வேஷ்டி கையில கிடைச்சது, சேலை வேஷ்டியில பாலியஸ்டர் கண்டென்ட் இவ்வளவு பர்சன்ட் தான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம டெண்டர் போட்டிருக்கோம். ஆனா அதிகமான பாலிஸ்டர் கண்டென்ட் உள்ள வேஷ்டி சேலைகள் தான் வாங்கப்பட்டன, 60 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது அப்படின்ட்டு அண்ணாமலை சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்தது? அதுல ஏதாவது ஒரு மேட்ரு அந்த கன்க்ளூஷன் வரைக்கும் போகுதா, முடிவு வரைக்கும் போகுதா? அந்த மினிஸ்டர் குற்றம் சாட்டப்பட்ட மினிஸ்டருக்கு அமைச்சருக்கு ஏதாவது நடவடிக்கை பாய்ந்ததா அப்படின்னா கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால மக்கள் வந்து இதை வந்து ஒரு இயல்பாவே எடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இதை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுக்கணும். அதுதான் திருப்பி சொல்றேன், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் செய்யாத ஒரு விஷயத்தை அண்ணாமலை கையில் எடுத்திருக்கிறார். மக்களுடைய விழிப்புணர்ச்சியை அதிகப்படுத்துகிறார், மக்களை விழிக்கச் செய்கிறார். அதனால இவங்களுக்கு அரசியல் லாபம், அதாவது பொலிட்டிக்கல் டிவிடெண்ட் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இவர் பேசுற பேச்சு எல்லாமே ஆதாரத்தோட பேசுறார். மக்களுடைய ஊழல்ல எவ்வளவு இவங்க செய்ய ஊழல்னால மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு மக்களுக்கு கிடைக்காமல் போகிறது, அந்த அவ்வளவு பெரிய பணத்துல 1000 கோடி ரூபாய் மட்டும் கொடுத்து உங்களை திருப்திப்படுத்துறாங்க அப்படின்னு இவர் கன்வின்சிங்கா பேசும்போது அது மக்களை கண்டிப்பா போய் சென்று அடைகிறது. அதனால இதுல அண்ணாமலை செய்யறது நான் ரொம்ப வரவேற்கிறேன்.
காணொலியில இறுதியான கேள்வியா, கூட்டணியில இருக்கிறப்பயே யாரா இருந்தாலும், அதாவது முன்னாள் ஆண்டவங்களா இருந்தாலும் சரி, தற்போது ஆளுகிறவங்களா இருந்தாலும் சரி, கட்சியோட ஊழலை வெளியிடுவேன் அப்படின்னாரு. இப்ப கூட்டணியிலேயே இல்ல. ஸோ ஏடிஎம்கே ஃபைல்ஸும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பாருங்க, இப்ப வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கணுமா வேண்டாமாங்கிறது அந்த மேட்டர் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. அதே சமயம் நிறைய ஊடகக்காரர்கள்லாம் பத்திரிகையாளர் பேட்டி வரும்போது இவங்களை அண்ணாமலையை உசுப்பி விட்டதும் உண்டு, தூண்டி விட்டதும் உண்டு. நீங்க வந்து டிஎம்கே மட்டும் தான் பேசுறீங்க, ஏடிஎம்கே என்ன ரொம்ப யோகியமான கட்சியாங்கிற மாதிரி அவரும் சொல்லிருக்காரு. நேரம் வரும்போது அதையும் வெளியிடுவோம்னு முதல்ல அவரும் சொல்லிருக்காரு. இந்த ட்ரிப்பும் கண்டிப்பா அது வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூட்டணி கட்சிகள்னு ஏன் ஸ்பெசிபிக்கா சொல்றாரு அப்படின்னு சொன்னா, டிஎம்கேனுடைய செட்டப், டிஎம்கே எப்படின்னு கேட்டா நடுவுல இருக்கும், அதை சுத்தி ஊடகங்கள் இருக்கும், தொண்டர்கள் இருப்பாங்க, எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க, மற்ற கூட்டணி கட்சிகள் இருப்பாங்க. ஓ ஆதவ் அர்ஜுனா வந்து டிஎம்கே டைரக்டா மன்னராட்சின்னு தாக்கினா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளூர் ஷானவாசம் முன்னால வந்து குதிக்கிறாரு, நீ எப்படி அதை சொல்ல போலாம் அப்படின்னுட்டு, நீ தான் கூத்தாடி அப்படிங்கிறாரு. ஓ விஜய் வந்து ஒரு நடிகர், அவரை வந்து நீங்க கூத்தாடி அப்படின்னு சொன்னா கூத்தாடின்னு எப்ப சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டா கொஞ்சம் தரக்குறைவா மட்டம் தட்டி பேசுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் அப்படிங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியும், நம்ம நேயர்களுக்கும் தெரியும், மக்களுக்கு பொதுவாகவே தெரியும். அப்போ ஆதவ் அர்ஜுனா சாரி விஜய் வந்து ஒரு கூத்தாடி அப்படின்னா உதயநிதியும் ஒரு கூத்தாடி தானே. அப்போ ஆளூர் உதயநிதியும் ஒரு கூத்தாடி தான் அப்படிங்கிறது ஆளூர் ஷாநவாஸ் ஒப்புக்கிறாரா, ஒத்துக்கொள்கிறாரா அப்படின்னு நான் கேட்கிறேன். ஸோ மக்களுக்கு வந்து இதை எதுக்கு நான் அதை சொல்லுவேன் அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் எப்படி அந்த கூட்டணி தலைமை கட்சி இருக்கு இல்லையா டிஎம்கே, அதுக்கு எப்படி அவங்க சப்போர்ட் பண்றாங்க, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு தலைமை கட்சி ஆட்சி புரியும் போது அது ஆட்சியில உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல சார். ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனா அதையும் கையில எடுத்துட்டு இருக்காரு. கூட்டணி கட்சியில எங்களுக்கு வந்து அதிகாரம் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படின்னு செப்டம்பர் மாசம் அவர் கேட்டாரு. ஒரு பெரிய பூகம்பமே உருவாச்சு. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக டிஎம்கே என்ன பண்றது அப்படின்னா, தன்னோட இருக்கிறவங்களுக்கு கான்ட்ராக்ட், அதை தான் இவர் சொன்னாரு. சார், கோயம்புத்தூர் சைட்ல நேஷனல் ஹைவேஸ், ஸ்டேட் ஹைவேஸ் ப்ராஜெக்ட்ல எல்லாம் யாரு எடப்பாடி பீரியட்ல யாருடைய கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எடப்பாடியினுடைய மிகவும் நெருங்கிய ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த கான்ட்ராக்டுகள் விடப்பட்டன. திருச்சிக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற டிஎம்கே தலைவனுடைய மாமன், மச்சான், மச்சினி, அதே மாதிரிதான் கரூர்லயும் எல்லா இடத்துல போனீங்கன்னு சொன்னாலும் மாமனார், அந்த மாதிரி தம்பி, தங்கை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் கான்ட்ராக்ட் போகும். எதுவுமே கட்சிக்கு வெளியில போகாது. டெண்டர் முறையில ஏகப்பட்ட குளறுபடிகள் பண்ண முடியும். கான்ட்ராக்டர் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது டெண்டர்ல நிரூபிக்க முடியாது, டெண்டர் மூலமா நீங்க நிர்ணயிக்க முடியாது.
ஒரு கட்சி தலைவர் தான் அதை நிர்ணயிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இந்த பெனிஃபிட் போகட்டும், நம்ம மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது, நம்ம குடும்பம் மட்டுமே 30,000 கோடி ரூபா, நம்ம முன்னாள் நிதி அமைச்சர், தமிழக நிதி அமைச்சர் சொன்ன மாதிரி ஒரு குடும்பம் மட்டுமே, நம்ம பையனும் மாப்பிள்ளை மட்டுமே 30,000 கோடி ரூபாய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா போறாது, வருஷா வருஷம் மற்றவர்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம், அப்போ அவங்களும் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு அவர் நினைச்சு கூட்டணி கட்சிகளுக்கும் இதுல எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதைத்தான் வந்து அண்ணாமலை ரொம்ப பளிச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. இது அதாவது ஒண்ணு பெட்டி பெட்டி அரசியல், கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்தணும்னு சொன்னா அவங்களுக்கு பெட்டி கொடுத்துட்டா போறோம். அவங்கள வருஷா வருஷம் ஒரு 4 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய், தேர்தல் சமயத்துல 10, 20, 30 கோடி, 50 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய் கொடுத்துட்டா போறோம். இதை தவிரவும் கான்ட்ராக்ட் அந்தந்த லோக்கல் ஏரியால கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது கூட அந்த கட்சி, அந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுல அவங்க கொஞ்சம் சமாதானம் அடைஞ்சிருவாங்க. அதனால அவங்கேயும் ஊழல், அதாவது மேலிருந்து வரும் ஊழல் பரவலாக கட்சி தொண்டர் கடைசி வரைக்கும் போகுது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவர் நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணி வைக்க போறாரு. எப்படி ஊழல் அப்படிங்கிறது இந்த டெண்டர் சிஸ்டம் மூலம் ரொம்ப வருஷமாவே அது இருக்கிறது தான், கான்ட்ராக்ட் மூலமா டெண்டர் மூலமா. அதுக்காக தான் அந்த டெண்டரை வந்து நீங்க இ டெண்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டோம். இ டெண்டர் போட்ட பிறகும் கூட என்ன ஆயிருக்குன்னு பாருங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குற ஊழல் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 44,000 45,000 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குற அந்த ஊழல்ல 23 கம்பெனிஸ் ஒரே அமௌண்ட்டை கோட் பண்றாங்க சார். அது எப்படி சார் கோட் பண்ண முடியும்? 2,97,157 அப்படின்னா 23 கம்பெனிஸ் ஒரே மாதிரி கோட் பண்ணிருப்பாங்க. அதனால எனக்கு தெரியும் டெண்டர்ல வந்து எப்படிலாம் கோல்மால் பண்ண முடியும், மோசடி பண்ண முடியும், அது எப்படி நம்ம வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? அதே மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவர் டெண்டர் முறையே இப்ப எக்ஸ்போஸ் பண்ண போறோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை நான் ரொம்ப வரவேற்கிறேன். இதுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு வந்தாலும் ஒழிய இது வந்து இது தீர்வு காண முடியாத ஒன்றாக தான் நான் பார்க்கிறேன்.
உண்மையாலுமே வெற்றியோ தோல்வியோ அரசியல்ல அதை தாண்டி ஒரு பொது நலமா இந்த மாதிரி ஊழல் மக்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வர்றது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you, thank you.